மதுபான நிறுவனத்திடமிருந்து சீன பள்ளி நன்கொடை பெற்றதற்கு DAP கட்சியை தொடர்பு படுத்தி அறிக்கைகள் வெளியிடுவதை நிறுத்தும்படி புந்தோங் சட்டமன்ற உறுப்பினர் துளசி மனோகரன் எச்சரித்துள்ளார். முக்கியமாக மஇகா, பாஸ், மசீச கட்சியைச் சேர்ந்தவர்களும் அம்னோவின் அக்மால் சல்லே போன்றவர்களும் DAP கட்சி மீது அவதூறு பரப்பும் வகையில் சம்பந்தப்பட்ட நிறுவனத்துடன் தொடர்பு படுத்தி அறிக்கைகளை வெளியிடுவது வெட்கக்கேடானது என்று துளசி மனோகரன் சாடினார். பள்ளிக்கூடங்கள் மதுபான நிறுவனங்களிடமிருந்து நன்கொடை பெறுவது குற்றம் என்பதை அனைவரும் ஏற்றுக்கொள்ளும் நிலையில் இச்சம்பவத்திற்கும் DAP கட்சிக்கும் தொடர்பு இருப்பதாக மஇகா, பாஸ், மசீச கட்சியின் இளைஞர் பகுதியினர் அறிக்கை வெளியிட்டிருப்பது அவர்களின் முதிர்ச்சி அற்ற அரசியலை காட்டுவதாகவும் அவர் கூறினார். நீண்ட காலமாக மக்களின் ஆதரவை இழந்த மஇகா போன்ற கட்சிக்கு இந்த மலிவான விளம்பரங்கள் தேவையற்றது என்றும் சம்பந்தப்பட்ட மதுபான நிறுவனத்தை பற்றியும் பள்ளிக்கூடத்தையும் பற்றி பேசினால் போதாது என்று DAP கட்சியை வம்புக்கு இழுக்கிறது என்று துளசி மனோகரன் கடுமையாக சாடினார். ஜொகூரில் வாகன திருட்டில் ஈடுபட்ட கும்பலை ஜொகூர் காவல்துறை அதிகாரிகள் கைது செய்ததாக ஜொகூர் மாநில காவல்துறை தலைவர் எம் குமார் இன்று தெரிவித்தார். ஜொகூரில் உயர் ரக வாகனங்களை திருடி வந்த 3 கும்பல்களைச் சேர்ந்த 8 ஆடவர்கள் கைது செய்யப்பட்டதாகவும் அக்கும்பல் இதுவரை 69 வாகனங்களை திருடி உள்ளதாகவும் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. உயர் ரக கடத்தல் கார்களை 30,000 வெள்ளி முதல் 40,000 வெள்ளி வரைக்கும் விற்றதாகவும் கைது செய்யப்பட்டவர்கள் வாக்குமூலம் அளித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட 8 பேரும் 27 முதல் 49 வயதுக்கு உட்பட்டவர்கள் என்று எம் குமார் தெரிவித்தார். சுங்கை குண்டோங் மற்றும் சுங்கை செம்பாவில் சமீபத்திய துர்நாற்றத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் இன்று நண்பகல் நிலவரப்படி 93.5 விழுக்காடு நீர் விநியோகம் மீட்கப்பட்டுள்ளதாக ஆயர்ஸ்லாங்கூர் அறிவித்துள்ளது. அன்றாட தேவைகளுக்கு பயன்படுத்துவதற்கு முன் தண்ணீர் தெளிவடையும் வரை தங்கள் குழாய்களை இயக்குமாறு பயனர்களுக்கு நிறுவனம் அறிவுறுத்தியது. மேலும் இன்னும் தண்ணீர் தடைகளை அனுபவிக்கும் பகுதிகளில் மீட்புக்கு வசதியாக தண்ணீரை விவேகத்துடன் பயன்படுத்துமாறு வலியுறுத்தப்பட்டுள்ளது. மருத்துவமனைகள், கிளினிக்குகள், டயாலிசிஸ் மையங்கள் மற்றும் இறுதி சேவை மையங்கள் போன்ற முக்கியமான வளாகங்களுக்கு தண்ணீர் டேங்கர்களை அயர்ஸ்லாங்கூர் அனுப்பும் என்று அந்த இடுகை மேலும் தெரிவித்தது. மைகிட் குழந்தை அடையாள அட்டைக்கான விண்ணப்பங்கள் வரும் திங்கட்கிழமை ஜூலை 29ஆம் தேதி முதல் அனைத்து தேசிய பதிவுத்துறை அலுவலகங்களிலும் மீண்டும் திறக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விண்ணப்பத்தை சமர்ப்பித்து ரசீதை பெற்ற விண்ணப்பதாரர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட JPN அலுவலகத்திற்கு செல்வதற்கு முன் JPN அதிகாரப்பூர்வ போர்ட்டலில் தங்கள் அச்சிடுதல் நிலையை சரிபார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். சரிபார்ப்பு காலம் ஜூலை 29 முதல் அக்டோபர் 31ஆம் தேதி வரை இயங்கும். இந்த காலகட்டத்திற்கு பிறகு தீர்க்கப்படாத மைகிட் விண்ணப்பங்கள் ரத்து செய்யப்படும். மேலும் புதிய விண்ணப்பங்கள் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிலாங்கூரில் சமீபத்திய நீர் மாசுபாட்டிற்கு காரணமானவர்கள் குற்றம் நிரூபிக்கப்பட்டால் கடுமையான தண்டனைகளை சந்திக்க நேரிடும் என்று சிலாங்கூர் சுகாதாரம் மற்றும் சுற்றுச்சூழல் குழுவின் தலைவர் ஜமாலியா ஜமாலுதீன் கூறினார். சிலாங்கூரில் 4 நீர் சுத்திகரிப்பு நிலையங்கள் மூடப்படுவதற்கு வழிவகுத்த துர்நாற்றம் தொடர்பாக 2 நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக சுற்றுச்சூழல் துறை நேற்று உறுதிப்படுத்தியது. சுற்றுச்சூழல் தர சட்டத்தின் 25வது பிரிவின் கீழ் குற்றவாளிகளுக்கு 5 ஆண்டுகள் வரையிலான கட்டாய சிறை தண்டனையும் 10 மில்லியன் வரை அபராதமும் விதிக்கப்படலாம் என்று ஜமாலியா கூறினார். கோலகங்சாரில் உள்ள ஒரு வங்கியின் நிலையான வைப்பு கணக்குகளிலிருந்து 2 மில்லியனுக்கும் அதிகமான பணம் 11 வெவ்வேறு வங்கிக் கணக்குகளுக்கு மாற்றப்பட்டுள்ளது என்று புக்கிட்டமான் வணிக குற்றப்புலனாய்வுத்துறை இயக்குநர் டத்தோஸ்ரீ ரம்லி முகமது யூசுப் தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டு பிப்ரவரி 14ஆம் தேதி முதல் ஜூன் 24ஆம் தேதி வரை 108 பரிவர்த்தனைகளில் 3 நிலையான வைப்பு கணக்குகளிலிருந்து பணம் எடுக்கப்பட்டதாக அவர் கூறினார். பணம் மாற்றப்பட்ட 11 கணக்குகளும் பிரதான சந்தேக நபரின் உறவினர்கள் மற்றும் தெரிந்தவர்களுக்கு சொந்தமானவை என்று தாங்கள் நம்புவதாக அவர் கூறினார். முக்கிய சந்தேக நபரான பெண் வங்கி ஊழியர் இறந்துவிட்ட நிலையில் வங்கி கணக்குகளின் உரிமையாளர்கள் மீதான தங்கள் விசாரணை இன்னும் நடந்து வருவதாக அவர் கூறினார். கடந்த 10 ஆண்டுகளில் மொத்தம் 1671 காவல்துறை அதிகாரிகள் மற்றும் பணியாளர்கள் பணியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளனர் என்று புக்கிட்டமான் நேர்மை மற்றும் தரநிலைகள் இணக்கத்துறை இயக்குநர் அஸ்ரி அமாட் தெரிவித்துள்ளார். 15,546 அதிகாரிகள் மற்றும் போலீசார் பல்வேறு ஒழுக்காற்று நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாகவும் 2014 முதல் இந்த ஆண்டு ஜூன் வரை 40,436 ஒழுக்காற்று விசாரணைகள் மற்றும் விசாரணை ஆவணங்கள் திறக்கப்பட்டதாகவும் அவர் கூறினார். இணக்கத்தின் அடிப்படையில் ஏறத்தாழ 10,000 முதல் 20,000 காவலர்கள் அவ்வப்போது புக்கிட்டமான் நேர்மை மற்றும் தரநிலைகள் இணக்கத்துறையால் கண்காணிக்கப்பட்டு நேரடியாக ஆய்வு செய்யப்படுகிறார்கள் என்று அஸ்ரி கூறினார். மலாக்கா இஸ்லாமிய மதத்துறையான ஜாயிம் முன்னாள் உதவி நிர்வாக அதிகாரி ஒருவர் மீது 30,000க்கு மேல் ஏமாற்றியதற்காக அயர்க்ரோ அமர்வு நீதிமன்றம் 50,000 வெள்ளி அபராதம் விதித்தது. குற்றச்சாட்டை ஒப்புக்கொண்டதை அடுத்து 39 வயது முகமது அனுவார் மார்டினுக்கு நீதிபதி எலிசபெத் பயாவான் இந்த தண்டனையை வழங்கினார்.
KL லாருட் நிறுவனத்தின் ஈயம் தோண்டும் சுரங்கத்தில் சுற்றுச்சூழல் பொருளாதாரம் இயற்கை வளத்துறை மேலாண்மை பிரிவு அதிகாரிகள் இன்று சிறப்பு வருகை புரிந்தனர். கடந்த 3 ஆண்டுகளுக்கு மேலாக கோலஸ்லாங்கூர் பெஸ்தாரி ஜெயாவில் வெற்றிகரமாக KL லாருட் நிறுவனம் இயற்கைக்கு பாதிப்பு ஏற்படாமல் சிறந்த நிர்வாகத்தின் அடிப்படையில் ஈயத்தை எடுப்பது மட்டுமின்றி மறு சுழற்சியகங்களையும் முறையாக கடைபிடிப்பதாக பொருளாதாரத்துறை அமைச்சின் பொருளாதார இயற்கை வளங்கள் மேலாண்மை பிரிவின் உதவி இயக்குனர் ஜவாத்தி யூஸ்ரா பிந்தி ஜயன்பின் தெரிவித்தார். KL லாருட் நிறுவனம் சுமார் 20 ஆண்டுகளாக செயல்பட்டு வருவதாகவும் ஈயம் வர்த்தகத்தில் முன்னணி நிறுவனங்களில் ஒன்றாக KL லாருட் விளங்குவதாகவும் அதன் தலைமை இயக்குனர் ஓம்ஸ் ப தியாகராஜன் தெரிவித்தார். அரசாங்கம் 4 நட்சத்திர அந்தஸ்து கொடுத்திருப்பது KL லாருட் நிறுவனத்தின் செயல்பாட்டிற்கான அங்கீகாரம் என்று அவர் தெரிவித்தார். மேலும் இந்த வளங்களின் வழி பல நல்ல திட்டங்களும் செயல்படுத்தப்பட்டு வருவதாக அவர் கூறினார். ஈயம் தோண்டும் நிறுவனம் என்பதால் அருகில் உள்ள மக்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாத வகையில் மக்களின் ஆதரவோடு இந்நிறுவனம் கட்டமைக்கப்பட்டிருப்பதாகவும் மைனிங் என்றால் கெடுதல் இல்லை என்பதை மக்களுக்கு நிரூபித்து இருப்பதாகவும் அதன் தலைமைச் செயல்முறை அதிகாரி டாக்டர் நாதன் தெரிவித்தார். இயற்கையோடு கலந்த ஒரு தொழிலை செய்து வருவதாகவும் ஈயம் மற்றும் மண் சார்ந்த ஜியாலஜி போன்ற படிப்புகளை நம் இனத்தவர்கள் கற்றுக்கொள்வது எதிர்காலத்திற்கு நல்லது என்றும் KL லாருட் நிர்வாக இயக்குனர் டாக்டர் பழனீஸ்வரன் தெரிவித்தார். மேலும் நாளைய தலைமுறைகள் இந்த தொழில் குறித்து தெரிந்து கொள்வதற்காக தகவல் மையம் மற்றும் காட்சியகம் அமைக்கப்பட உள்ளதாகவும் அவர் கூறினார். சுங்கைப்பட்டாணியில் உள்ள தமான் SP Saujana சாலையில் பயணித்த பிஜியோட் உயர்ரக கார் திடீரென தீப்பிடித்ததில் கணவன் மனைவி இருவரும் காயங்களுடன் உயிர் தப்பினர். 40 வயது மதிக்கத்தக்க இருவரும் பயணித்த போது கார் திடீரென தீப்பிடித்ததாகவும் இருவரும் வாகனத்தில் சிக்கிக் கொண்டதால் அருகில் உள்ள பொதுமக்கள் அவர்களை காப்பாற்றியதாகவும் கோலமுடா மாவட்ட காவல்துறை தலைவர் உதவி ஆணையர் வான் அசாருடின் தெரிவித்தார். இயந்திர கோளாறால் வாகனம் தீப்பிடித்ததாகவும் கணவன் மனைவி இருவருக்கும் லேசான தீ காயங்கள் ஏற்பட்டதாகவும் அவர் கூறினார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.